எது பகுத்தறிவு? இப்போ சமீபத்தில் ஒரு பாட்டி என்ன பண்ணாங்கன்னா, நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களோட போஸ்டர், அவர் போஸ்டர் நேரில் கிடையாதுங்க, போஸ்டர் மேலே செருப்பு எடுத்து அடித்ததுக்கு அவங்களை தேடுவதற்கு தனிப்படை அமைக்கிறாங்க. எப்படி? போஸ்டர் மேலே, நேரில் கிடையாது, போஸ்டர் மேலே செருப்பு அடித்தாலே அவர் மேலே அடித்ததாக கருதி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவங்கள தேட ஆரம்பிச்சிங்க. அதே போல தான் இந்த கடவுள் இருக்கார் இல்லையா, நாங்கள் அந்த சிலையாக இருக்கிற கடவுளை நாங்கள் தெய்வம் என்று நினைத்து அவங்களுக்கு படையல் வைக்கிறோம், அவங்களுக்கு வந்துட்டு நாங்கள் பால் அபிஷேகம் பண்ணுறோம், சந்தன அபிஷேகம் பண்ணுறோம். அதை நீங்கள் என்ன கொச்சைப்படுத்துறீங்க? அது பேர் பகுத்தறிவான்னு கேட்குறீங்க. சிலைக்கு படையலை வைப்பது, சிலைக்கு உணவு வைப்பது, சிலைக்கு பால் அபிஷேகம் பண்ணுவது, சிலைக்கு சந்தன அபிஷேகம் பண்ணுவது, சிலைக்கு இளநீர் அபிஷேகம் பண்ணுவது பகுத்தறிவான்னு கேட்குறீங்கல்ல. அப்போ சிலை அது உங்களை பொறுத்த வரைக்கும் சிலை, தெய்வம் கிடையாது. அப்போ எங்களை பொறுத்த வரைக்கும் அது மாதிரி போஸ்டர் இருக்கிற ஒரு படம், அது வந்து நாங்கள் ஸ்டாலினை நாங்கள் பார்க்கல. அப்படி இருக்கும்போது அதில் மீது செருப்படித்தது தவறு என்று நீங்கள் கருதினால் அப்போ இது என்ன?